வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல பாஜக சார்பாக ஒரு பிரம்மாண்டமான பேரணியை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்டுக்கு மூளையாக செயல்பட்ட பாட்சா அப்படிங்கிறவர் சமீபத்தில் செத்து போனார். அவருக்கு இறுதி ஊர்வலம்லாம் நடந்துச்சா? எப்படி அந்த இறுதி ஊர்வலத்துக்கு அனுமதி வந்து கொடுக்கலாம்? அவர் ஒரு தீவிரவாதி, எதுக்காக இறுதி ஊர்வலத்துக்குலாம் அனுமதி கொடுக்குறீங்க? தியாகி ரேஞ்சுக்கு சில கட்சிகள்லாம் விசிகா சீமானவர்கள்லாம் அறிக்கையெல்லாம் வந்து வெளியிடுறாங்க, என்ன நடந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கண்டித்து பாஜக சார்பாக கோயம்புத்தூர்ல ஒரு பிரம்மாண்டமான பேரணி இன்னைக்கு வந்து நடக்க போகுது. அண்ணாமலை அவர்கள் கலந்துக்க போறாரு அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்திருக்கு. இப்போ ஆதன் தமிழ் சேனல்ல பாத்தீங்கன்னா ஒரு நேர்காணலை பார்க்க முடிஞ்சிச்சு. பாஜகவுடைய அஸ்வத்தாமனை மாதேஷ் வந்து நேர்காணல் வந்து எடுத்திருக்காரு. அப்ப இந்த விவகாரத்துல மாதேசுடைய கருத்து ரொம்ப ஹர்ட் ஆயிருச்சுங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருந்துச்சு. என்ன சொல்றாருன்னா மாதேஷ், அல்உம்மா பாசாவுடைய போராட்ட வாழ்வு உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு. இதை கேட்டோன்னே அஸ்வத்தாமனும் பயங்கர டென்ஷன் ஆயிட்டாரு. மனுஷனா நீங்களா? கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட்ல செத்து போனவங்களை செத்து போயிருக்காங்க, ஐம்பத்தி எட்டு பேர்கிட்ட செத்து போயிருக்காங்க, அதுல ஒருத்தவங்க உங்க சொந்தக்காரங்களா இருந்தா நீங்க இப்படி பேசுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷமா ஆவேசம் ஆயிட்டாரு அஸ்வத்தாமன் அவர்கள். இந்த கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட் கேஸ் இருக்குல்ல, இந்த கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட் கேஸ்ல ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீதிமன்றத்தில் விசாரணை வந்து ஸ்டார்ட் ஆகி ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் விசாரணை வந்து நடக்குது. ஆயிரத்தி முந்நூறுக்கும் அதிகமான சாட்சிகள் வந்து குறுக்கு விசாரணை வந்து செய்யப்படுறாங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல தீர்ப்பு வந்து கொடுக்கப்படுது. குற்றம் சாட்டப்பட்ட முப்பத்தி ஐந்து பேர்ல இருபத்தி ஒரு பேரை வந்து விடுதலை பண்றாங்க. பதிமூணு பேருக்கு ஆயுள் தண்டனை வழங்குறாங்க. அந்த பதிமூணு பேர்ல ஒருத்தர் தான் இப்ப செத்து போன பாசா. அப்ப குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கின ஒருத்தர் இப்ப ஜாமீன்ல தான் வெளியே வந்திருக்காரு. அவரு ஜாமீன்ல வெளியே வந்திருக்காரு. அப்ப அவர் ஒரு குற்றவாளி தான். அவருடைய இறப்புக்கு வீர மரணம் அப்படிங்கிற வார்த்தை, அப்பா பாட்ஷாவின் மரணம் கொடுந்துயரம் அப்படின்னு சீமான் வந்து அறிக்கை வந்து விடுறாரு. இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது அப்படிங்கிறது பாஜகவுடைய ஸ்ட்ராங்கான கருத்தா இருக்கு. இதுல இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிடுறாங்க பாஜக. அதாவது அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் உடைய உச்சம் அப்படின்னு அண்ணாமலை கிரிட்டிசைஸ் பண்ணாரு திமுக கவர்மெண்ட்டை, திமுகவையும் திமுக கூட்டணி கட்சிகளையும் விமர்சனம் பண்ணாரு. இதுதான் அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் உடைய உச்சம். ஒரு பாம் பிளாஸ்ட்ல ஐம்பத்தி எட்டு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க, இருநூறுக்கும் மேற்பட்டோர் வந்து படுகாயம் அடைந்து அடைந்த ஒரு கேஸு. அந்த கேஸ்ல குற்றவாளி ஏ ஒன் குற்றவாளி இறந்து போயிருக்காரு. அவரை தியாகி ரேஞ்சுக்கு வந்து பில்டப் பண்றீங்களே, அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் உடைய உச்சம் இது அப்படின்னு அண்ணாமலை சமீபத்தில் சொன்னாரு. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட் இந்த வழக்குல ரெண்டாயிரத்தி ஏழுல நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நவம்பர் பதினேழாம் தேதி அல் உம்மா பக்ருதீன் உட்பட ஒன்பது பேரை வந்து ரிலீஸ் பண்றாங்க கவர்மெண்ட். எதுக்காக? அண்ணாவுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்த கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட் கேஸில் சிறையில் இருந்த அல் உம்மாவுடைய பக்ருதீன் போன்ற நபர்கள் வந்து விடுதலை செய்யப்படுறாங்க. பாஜக சொல்றாங்க, அப்ப யாருடைய ஆட்சி? ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று திமுக ஆட்சி. எப்பவுமே அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் தான் திமுக பண்ணுவாங்க, இப்போ என்ன புதுசா அப்படின்னு பாஜக இப்போ விமர்சனங்களை முன்வைக்கிறது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயம் தான், என்ன, நீதிமன்றத்தால் வந்து தண்டிக்கப்படுறவங்க, நீதிமன்றம் விசாரணையெல்லாம் முடிச்சு குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டா அவங்கள குற்றவாளியாக மட்டும்தான் பார்க்கணுமே தவிர அவங்க அவங்கள தமிழர்கள் அப்படின்னு பார்க்கறது, இல்லை ஏதாவது ஒரு மதம் இந்த மதத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு பார்க்கறது, இதெல்லாம் டெஃபினட்டாக ஏற்றுக்கொள்ளத்தக்கது கிடையாது அப்படிங்கிறத என்னுடைய பார்வை. உதாரணத்துக்கு இப்போ முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியுடைய கொலை வழக்கு எடுத்துக்கலாம். ராஜீவ்காந்தி அவர்களுடைய அந்த கொலையில படுகொலை செய்யப்பட்டார்ல ராஜீவ்காந்தி அவர்கள், அவர் மட்டும் இறந்து போனாரா? அவர் கூட அந்த குண்டு வெடிப்புல எவ்வளவு பேர் வந்து இறந்து போனாங்க? நீதிமன்றம் விசாரணை நடத்தி சில பேரை வந்து குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தண்டனை வந்து கொடுக்குது. அவங்கள அந்த அக்யூஸ்டா நம்ம தமிழர்கள் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் இங்கே அரசியல் கட்சிகள் பார்த்தாங்க. தமிழர்கள் எப்போ வந்து ரிலீஸ் ஆவாங்க, அந்த ஏழு பேர் தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றவாளிக்கு எப்படி வந்து தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்கள்ங்கிறதுனாலேயே ஒரு குற்றவாளி மீது எப்படி நம்ம வந்து கருணையாக குற்றவாளியை பார்க்க முடியும்? குற்றவாளி குற்றவாளி, அவர் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் குற்றவாளி, அப்படிதான் பார்க்கணும். அதுதான் தர்மம் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. ஸோ அண்ணாமலை அவர்களுடைய இந்த பேரணிக்கு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய வரவேற்பை வந்து தெரிவிக்கிறாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பாதிப்பை அந்த கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட் வந்து ஏற்படுத்துனுச்சு. பொருளாதார ரீதியாக அந்த கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட் நடக்கலை அப்படின்னா இன்னும் அட்வான்ஸாக கோயம்புத்தூர் வந்து போயிருக்கும். இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஒரு முன்னாடி வந்து கோயம்புத்தூர் இருந்திருக்கும். அப்போ பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் பொருள் நஷ்டத்திலிருந்து ஆரம்பிச்சு உயிரிழப்பு ஐம்பத்தி எட்டு அப்பாவி பொதுமக்கள் வந்து இறந்து போயிருக்காங்க. இருநூறுக்கும் மேற்பட்டோர் இப்போ வரைக்குமே தங்களுடைய வாழ்க்கையை வந்து பறி கொடுத்துருக்காங்க, உடல் ஊனமாக இருக்காங்க இப்போ வரைக்குமே இருநூறுக்கும் மேற்பட்டோர். இதுல உச்சக்கட்ட வேதனை என்ன தெரியுமா? ஒவ்வொரு வருஷமும் பிப்ரவரி பதினாலாம் தேதி கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட்ல ஐம்பத்தி எட்டு பேர் இறந்து போன அந்த நாள் வருது பார்த்தீங்களா? எந்த அரசியல் கட்சியும் அந்த ஐம்பத்தி எட்டு பேருக்கு ஒரு அஞ்சலி கூட செலுத்துறது கிடையாது, ஒரு சாதாரண ஒரு ட்விட்டர் பதிவு கூட போடுறது கிடையாது அப்படிங்கிறதான் உச்சகட்ட வேதனை. பாஜகவை தவிர தமிழகத்தில் எந்த அரசியல் கட்சியும் கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட்ல இறந்து போனவங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ட்விட்டர்ல பதிவு கூட போடுறது கிடையாது. பாஜக மட்டும்தான் நேரடியாக வந்து கோயம்புத்தூர்ல நினைவஞ்சலி நிகழ்ச்சியை ஒவ்வொரு வருஷமும் பிப்ரவரி பதினாலு நடத்துறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை, இன்னைக்கு பாஜகவுடைய பேரணி வந்து நடக்குது. ஸோ இது வந்து இன்னைக்கு பேச பொருளாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.